ஓம் சாய்ராம். அடுத்த பிரார்த்தனை கார்த்திக் லக்ஷ்மி என்கின்ற தம்பதிகள் தாம்பரத்திலிருந்து வந்து எழுதியிருக்கிறார்கள் பிரார்த்தனை. பிரார்த்தனையினுடைய விவரத்தை படிப்போம். ஜெய் சாய்ராம். சாயப்பா, என்னோட கார்த்தி எப்பொழுதும் நல்லபடியாக இருக்க வேணும். அவருடைய குடும்பத்துடன் அவன் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவரை நல்லபடியாக பார்த்து கொள்ளுங்கள் அப்பா. அவர் என்னிடம் பேச வேண்டும். அவருடைய வியாபாரம் நல்லபடியாக நடந்து நீங்கள் அவருடன் இருக்க வேண்டும் அப்பா என்று பிரார்த்தனை செய்கிறார் கார்த்திக் லக்ஷ்மிபதி. ஓம் சாய்ராம். அவர் விரும்பியபடி இந்த பிரார்த்தனை வெற்றிகரமாக அமையும். கண்டிப்பாக பிரார்த்தனை நிறைவேறும். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம்.